வணக்கம். இது வலம்புரி sangu. இது ஏறக்குறைய ஐநூறு ஆண்டுகள் மிக பழமையானது. இந்த sangu சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்ய இந்த அதான் இந்த சங்கை பயன்படுத்தி உள்ளார்கள். இந்த sangu திருடு போய்விட்டது. இந்த சங்கை அந்த திருடர்களை கைது செய்து கோர்ட்டில் வந்து சப்மிட் பண்ணி அந்த கோர்ட்டு மூலமாக இந்த sangu வந்து மீட்கப்பட்டுள்ளது. அந்த கோர்ட்டோட எண்ணில் அதில் வரும். இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த sangu வீட்டில் வைத்திருந்தால் செய்வினை தோஷங்கள் நீங்கும், வீட்டில் மகாலட்சுமி யோகம் உண்டாகும். sangu சக்கரதாரி பெருமாளுக்கும் இந்த சங்கை பயன்படுத்தி கொள்ளலாம். இந்த sangu பார்த்திங்கன்னா சில பேர் அந்த அரிசி மூட்டையிலேருந்து sangu தானாக வெளியே வரும்னு சொல்லி அது வந்து செயற்கையாக உள்ள சின்ன ஒரு கம்ப்ரஸர் வச்சு செ ஏமாற்றுவாங்க. அப்படிலாம் இது கிடையாது. sangu தீர்த்தம் நோய் தீர்க்கும், வீட்டில் உள்ள வினைகள் அகலும்.